வணக்கம். ஜெயங்கொண்டத்தில் பெண்களை விபச்சாரத்தில் ஈடுபடுத்திய பெண்ணை போலீசார் கைது செய்தனர். விபச்சாரத்தில் ஈடுபட்ட 3 பெண்கள் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அண்ணா நகர் பகுதியைச் சேர்ந்த பாஸ்கர் என்பவரது மனைவி சந்திரா, வயது 43. இவரது தனது வீட்டில் பெண்களை வைத்து விபச்சாரத்தில் ஈடுபடுத்தி வருவதாக ஜெயங்கொண்டம் போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. தகவலின் பெயரில் போலீசார் சந்திரா வீட்டிற்கு சென்று சோதனை செய்தபோது அங்கு உடையார்பாளையம், சிதம்பரம், இளையூர் பகுதியைச் சேர்ந்த 3 பெண்களும் விபச்சாரத்தில் ஈடுபட்டது தெரியவந்தது. இதையடுத்து சந்திராவை கைது செய்து பாலியல் தொழில் ஈடுபட்ட 3 பெண்களையும் போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து வந்து விசாரித்த போலீசார் அவர்கள் மீது வழக்கு பதிந்து இது போன்ற செயல்களில் இனிமேல் ஈடுபடக்கூடாது என எச்சரித்து அவரது குடும்பத்தினருடன் அனுப்பி வைத்தனர். மேலும் பெண்களை விபச்சாரத்தில் ஈடுபடுத்திய சந்திரா மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைக்கப்பட்டார். மேலும் சந்திராவிடம் இருந்து 3100 ரொக்கமும் மது பாட்டில்கள், காண்டம் உள்ளிட்டவைகள் போலீசார் பறிமுதல் செய்தனர். மேலும் சந்திரா மீது ஏற்கனவே 3 விபச்சார வழக்குகள் நிலுவையில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.